காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் வையாவூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் குத்துவிளக்கேற்றி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து முகாமில் விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு உடனடியாக கலைஞர் உரிமைத் தொகை விண்ணப்பம், மகளிர் சுய உதவித் தொழில் கடன், புதிய குடும்ப அட்டை, வருவாய்த்துறை சான்றுகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள், சமூக நலத்துறை நலத்திட்ட உதவிகள் ஆகியவற்றை வழங்கி பல்வேறு துறை சார்ந்த அரசு திட்டங்களில் பயனாளிகள் விண்ணப்பிப்பதை ஆய்வு செய்து துரித நடவடிக்கை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் படுநெல்லி பாபு, வையாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி நீலகண்டன், ஊராட்சி செயலாளர் ஜெக்ஜீவன்ராம் மற்றும் அரசு அலுவலர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.